SaudiArabia வில் வேலை செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய குடும்பங்களை இங்கே அழைத்துட்டு விசிட் விசாவில் அழைத்திட்டு வரத்துக்கு என்னென்ன நடைமுறை, யார் யாரெல்லாம் அழைச்சிட்டு வரலாம்? உதாரணத்துக்கு ரெண்டு கேட்டகரியாக இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னு சொன்னால் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்கள், அதே போல் டொமஸ்டிக் ஒர்க்கர் வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள். இவர்கள் வந்து இரண்டு பேருமே தங்களுடைய ஃபேமிலியை இங்கே அழைச்சிட்டு வரலாம். அதுக்குண்டான நடைமுறை என்னன்னு சொன்னாக்கா, கம்பெனியை பொறுத்தளவு நம்ம வந்து மோஃபாவில் போயிட்டு விசிட் விசாவை நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முடிஞ்ச பிறகு சேம்பர் கம்பெனியில் தான் சேம்பர் பண்ணணும். உங்களுடைய ஹெச்ஆரில் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா சேம்பர் பண்ணி கொடுப்பாங்க. சேம்பர் பண்ணி முடிஞ்ச உடனேயே விசா இஷ்யூ ஆகும். அதே போல் ஹவுஸ் டிரைவரை பொறுத்தளவு, ஹவுஸ் டிரைவர் அதாவது வீட்டு ஒர்க்கர்களை பொறுத்தளவு தங்களுடைய கஃபீல் விசா வந்து மோஃபா வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முடிஞ்ச உடனே கஃபீல் வந்து மோஃபா வெப்சைட்டில் போய் டேரெக்டாக அவங்க வந்து அப்ரூவல் கொடுக்கணும். அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா விசா நமக்கு வந்து 1 வீக்குள்ளே நமக்கு வந்து அப்ரூவல் ஆகிடும். அதன் பிறகு உள்ள நடைமுறை என்னன்னு சொன்னாக்கா, ஊரில் விஎஃப்எஸ் ஆஃபீஸ் அந்த விசா டாக்குமெண்ட் பேப்பரை வச்சுட்டு ஊரில் விஎஃப்எஸ் ஆஃபீஸுக்கு நேரடியாக போகணும். நீங்கள் யார் எடுக்கிறீங்களோ, தங்களுடைய மனைவியோ இல்லை அம்மாவையோ தங்களுடைய குழந்தைங்களோ யாரை எடுக்கிறீங்களோ அவங்க வந்து நேரடியாக விஎஃப்எஸ் ஆஃபீஸுக்கு போகணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, உங்கள் பாஸ்போர்ட்டில் ஒய்ஃபுடைய பேர் இருக்கணும். அதே போல் உங்களுடைய ஒய்ஃப் பாஸ்போர்ட்டில் உங்களுடைய பேர் இருக்கணும். இது இரண்டுமே இருந்துச்சுன்னு சொன்னால் மேரேஜ் சர்டிஃபிகேட் எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை வச்சு நம்ம வந்து நேரடியாக விஎஃப்எஸ் போயிட்டு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் பாஸ்போர்ட்லேயோ இல்லை ஒய்ஃப் பாஸ்போர்ட்லேயோ உங்கள் பேர் இல்லைன்னு சொன்னாக்கா மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து அட்டஸ்ட் பண்ணணும். மேரேஜ் சர்டிஃபிகேட்டை சவுதி கவுன்சிலேட்டுக்கு அனுப்பி அதை அட்டஸ்ட் பண்ணி அப்போஸ்டல் பண்ணிவிட்டு பின்னர் அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும். சில பேருக்கு வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்காது. நான் முஸ்லீமாக இருந்தால் கோயிலில் வாங்கினதாக இருக்கும், முஸ்லீமாக இருந்தால் பள்ளிவாசலில் வாங்கினதாக இருக்கும். இவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் அட்வொகேட்டை போயிட்டு நோட்ரி பப்ளிக் மூலிமா ஒரு லெட்ரு வாங்கி அந்த லெட்டரை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை அப்போஸ்டல் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து விஎஃப்எஸ்ல அக்செப்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சில பேர்த்துக்கு இந்த விசா வந்து ரிஜெக்ட் ஆகும். மோஃபாவில் அப்ளை பண்ண பிறகு நம்ம வந்து அதே மாதிரி சேம்பர் ஆகிருக்கும். சேம்பர் ஆன பிறகு விசா ரிஜெக்ட் ஆகும். ஏன் ரிஜெக்ட் ஆகுதுன்னு சொன்னாக்கா, இங்கிலீஷில் நீங்கள் வந்து மாற்றி பண்ணியிருப்பீங்க. இங்கிலீஷில் பண்ணக்கூடாது, அரபியில் தான் நம்ம பண்ணணும். அரபியில் தான் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து அப்ளை பண்ணணும். அரபியில் பண்ணும்போது நமக்கு வந்து மேக்ஸிமம் ரிஜெக்ட் ஆகாது. அதே போல் இன்னொரு தப்பு என்னன்னு சொன்னாக்கா, அட்ரஸ் இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு சேம்பர் அட்ரஸ் எங்கே இருக்கோ அதை தான் மென்ஷன் பண்ணணும். உதாரணத்துக்கு ரியாதுனா ரியாது மட்டும் போட்டால் போதும். அதே போல் ஜித்தான்னு போட்டால் ஜித்தா மட்டும் போட்டால் போதும். நீங்கள் நேஷனல் அட்ரஸை கொடுக்குற மாதிரி ஃபுல் அட்ரஸ் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இன்னொன்று என்னன்னு சொன்னாக்கா, உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற இடம் உதாரணத்துக்கு அல்கோபாரில் இருக்கும், உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் ரியாதில் இருக்கும். நீங்கள் வந்து ரியாதுக்கு உங்கள் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா அங்கே தான் உங்களுக்கு சேம்பரும் இருக்கும். நீங்கள் ரியாதுன்னு தான் மென்ஷன் பண்ணணும், நீங்கள் அல்கோபார்ன்ற மென்ஷன் பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ரிஜெக்ட் ஏன் ஆகுதுன்றதுக்கு இதெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டியது இதெல்லாம். மேலும் இது சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.